என்னத்துக்கு தேங்காய் சட்னிக்கா?
சட்னிக்கு இல்லைப்பா,
சரி, மத்தியானமும் ஒன்றும் செய்யலை சாமிக்கு, சாயந்தரம் ஏதாவது செஞ்சு போடணுமே, என்ன செய்யறது?
சாயந்தரம் என்ன செய்கிறது? ஒன்று என்ன செய்கிறது? பலகாரமா கேசரி ஏதாவது கொஞ்சம் கிண்டி தரவா?
கேசரியா? யார் தான் அதுதான் அப்படியே இருக்கே கேசரி கிண்டனோம்னா.
அதுதான் இனிப்புன்னு யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்
டக்குன்னு என்ன செய்கிறது? மத்தியானம் யாருமே இல்லையா வீட்டில்? தம்பி இல்லை, யாரும் இல்லாமல் இல்லை, தம்பி ஒன்றும் இல்லை. தம்பி இருந்தாலும் எங்கள் வீட்டில் மெயினாக சாப்பாடு ஏதாவது செய்வோம். மத்தியானம் தம்பி இல்லைன்னொன்னே மத்தியானம் பார்சல் போடுற வேலை வேறு இருந்துச்சா, அதனால் நேற்று வச்ச அம்மாசிக்கு வச்ச ச குழம்பெல்லாம் இருந்துச்சு, அதையே சூடு பண்ணி மத்தியானம் சாப்பிட்டாச்சு. அதனால் மத்தியானம் சாய்பாபாவுக்கு ஒன்றும் செஞ்சு வைக்கலை. இப்போ ஏதாவது செஞ்சு வைக்கணும்னு சொல்றியா?
ஆமாம்,
மாவு இட்லி மாவு வச்சு வெளில வச்சுருக்கியா?
வெளில தான் வச்சுருக்கேன்.
சரி, இட்லி மாவு வச்சு வெளில வை, தேங்காய் உடச்சி எடுத்துக்கிட்டு வரேன்.
என்ன செய்ய போகிறீங்க?
செய்வோம் போ, ஏதாவது ஒன்று. இட்லி மாவு வண்டி எடுத்து வெளில வை.
சரி வாங்க.
இட்லி மாவு வச்சு வெளில வச்சுருக்கியா?
ஆ வச்சுட்டேன்.
இதை திரும்பி நான் எடுத்துக்கிட்டு வரேன். டக்குன்னு வந்து ஒரு பலகாரம் செஞ்சு தரேன், நீ வச்சு சா விளக்கேற்றி சாமி கும்பிட்டுடலாம்.
சரி சரி.
இதை திரும்பி எடுத்துட்டு வந்துடவா?
எப்போதுமே டக்குன்னு தான் செய்கிறது ஏதாவது இருந்தாலும்.
ஆமாம், ஈஸியாக உங்களுக்கு இட்லி மாவு வீட்டில் இருக்கா, அதை வச்சு டக்குன்னு ஒரு ஸ்வீட் இப்போ செஞ்சுருவோம். வாங்க, தேங்காய் திருவி எடுத்துட்டு வந்துடுறேன். ஏழு
இந்த வரேன்.
தேங்காய் திருவிட்டு வந்துட்டேன். இப்போ என்ன செய்வோம்னு பார்க்கலாமா?
சரி சரி, வாங்க பார்க்கலாம்.
வா, அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். தேங்காயை வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு நூறு கிராம் வெல்லம் எடுத்து நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்குவோம். அந்த வெல்லம் கரையிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி. அந்த வெல்லம் நல்லா கரையட்டும். அப்புறமா என்ன செய்யணும்னு பார்க்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு பாவு பதம் தான் வரணும். நம்ம அதிர்ஷ்டத்துக்கெல்லாம் பாவு ரெடி பண்ணுறோம்லங்க, அந்த மாதிரி பாவு பதம் வரட்டும். அப்புறம் வந்து டக்குன்னு செய்கிறது மாதிரி பலகாரம் செஞ்சு போடுங்க, ஸ்வீட்டு அப்படின்னு சொல்கிறீங்க. இதெல்லாமே டக்குன்னு செய்கிறது தாங்க. ஒரு இட்லி மாவு, வீட்டில் ஒரு அரிசி மாவு, ரெண்டுமே எல்லா வீட்லேயுமே இருக்கும். டக்குன்னு செய்யலாங்க. தேங்காய் வாங்கி நான் செய்கிறது மாதிரியே செஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து கோதுமை மாவு வீட்டுக்கு வீடு எல்லார் வீட்லேயுமே இப்போ கோதுமை மாவு இல்லாத வீடே இருக்காது. கோதுமை மாவு இருந்தாலும் இந்த மாதிரி வெல்லத்தை எடுத்து போட்டு நசுக்கி நல்லா தண்ணி நிறையா ஊற்றி கரைச்சிங்கன்னா போதும். கரையிற பக்குவம் வந்தால் போதும். வெல்லம் கரையிறதுல அது பாவு பதம்லாம் இல்லை, கரையிற பக்குவம் வந்தோடனே அதை வடிகட்டி வேணுங்கிறவங்களுக்கு ரெண்டு பேர் இருக்கீங்களா, நாலு பேர் இருக்கீங்களா, வெளியில் தங்கியிருக்க பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன். அந்த பிள்ளைங்க தான் கேட்குறாங்க டக்குன்னு ஸ்வீட் செய் செஞ்சு காமிங்கம்மா அப்படின்னு. அந்த கோதுமை மாவு ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றி கரைப்பீங்க? நல்லா கெட்டியாக எண்ணெயில் எடுத்து ஊற்றுறது மாதிரி கெட்டியாக கையால் அப்படி வலிச்சு போடுவாங்க. அந்த மாதிரி கரைக்கிறதுக்கு தண்ணி அந்த வெல்லத்தில் சேர்த்து அந்த கோதுமை மாவில் கரைச்சி கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க, கொஞ்சோண்டு சோடாப்பு போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டு அதை எண்ணெயை சூடு பண்ணி நல்லா சூடு பண்ணி அதில் இப்படி வலிச்சு வலிச்சு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தேங்காவும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். தேங்காவும் போட்டு அந்த மாதிரி கோதுமையில் பணியாரம் மாதிரி செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது படலம் வந்து பாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருவி வச்சுருக்க தேங்காயை இதில் சேர்த்துடலாம். இது தேங்காய் கொஞ்சம் அரை தேங்காய் தாங்க இது. நீங்கள் நல்லா முத்தல் காயாக எடுத்துக்கோங்க. என்கிட்ட இல்லை முத்தக்காய், இது அரைக்காய் தான். இது உடனே செஞ்சுங்கிறது தான், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இருந்தாலும் முத்தல் காயாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பூ நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இது எப்பயுமே நம்ம இனிப்பை எடுத்து கொடுக்குறது இத்துணோண்டு உப்பு சேர்த்துக்குவோம். அதே மாதிரி கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை, ஒரு சிட்டிகை கூட இல்லை, துக்குணோண்டு. நான் கொஞ்சம் தானே தேங்காய் எடுத்திருக்கேன், அதுக்காக ஒரே ஒரு ஏலக்காயை தட்டி போட்டுக்குவோம். தட்டி போட்டு நம்ம நல்லா உருட்டுற அளவுக்கு வதக்கி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துச்சா, இதை தான் இப்போ நம்ம உருட்டுற பக்கம் கையில் எடுத்து உருட்டுற பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இதை இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுருவோம். இது ஆறட்டும், அப்புறம் என்ன செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேன்னா இதில் நல்லா புளிக்காத மாவாக இருக்கணும். இது காலையில் அரைச்ச மாவு தான். இந்த மாதிரி புளிக்காத மாவில் ஒரு மூணு கரண்டி எடுத்துக்கிறேன் நான். இதுக்கு பச்சரிசி மாவு, இந்த பச்சரிசி மாவில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்குவோம். இந்த நம்ம இட்லி மாவில் எப்பயுமே உப்பு போட்டு கரைச்சிருப்போம். உப்பு போட்டு கரைக்காதவங்க உப்பு சேர்த்து போட்டுங்க. நான் வந்து கரைச்சிட்டேன் உப்பு போட்டு. அதனால் இந்த பச்சரிசி மாவு சேர்த்தோமா அது கொண்டு கொஞ்சமாக உப்பு, எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். இந்த இட்லி மாவில் உள்ள தண்ணியே சரியாக தான் இருக்கும், கலக்கிக்கலாம். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேணாம். நம்ம சுழியம்லாம் தீபாவளிக்கு சுழியம்லாம் செய்வோம்லங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றினீங்கன்னா மாவு அதில் ஒட்டாது. அதனால் இந்த பக்கம் போதும். பார்த்துக்கிட்டிங்களா, இட்லி எல்லாம் மாவெல்லாம் ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். எனக்கு தண்ணி பத்தலைங்க, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி பாருங்கள். பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பக்கத்துக்கு கலக்கி எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ஈடு, அந்த ஈட்டை இப்படி உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டுற பக்குவத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். இது வெறும் தேங்காய் மட்டும்தான், சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு பனியார் சக்கரில் தாங்க வச்சுருக்கேன். பனியார் கல்லில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். நான் நெய் விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட நெய் இருந்தாலும் நெய் போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம சமைக்கிற எண்ணெயே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். குலுக்கி குலுக்கி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோமா மாவு. இப்போ இந்த உருண்டை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மாவு எடுத்து இது மேலே இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்படி எடுத்து நல்லா மாவை இது மேலே நாலு பக்கமும் நல்லா படுறது மாதிரி வச்சுக்கிட்டு இந்த பணியார சட்டியில் வச்சுருவோம். அவ்வளோதான். குலுக்கி குலுக்கி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட வேண்டியதான். டக்குன்னு சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் உள்ள இட்லி மாவை வச்சு சாய்பாபாவுக்கு ஒரு ஸ்வீட் செஞ்சாச்சு. பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வேகட்டும். அரை வேக்காடு வந்தோடனே திருப்பி போட்டுக்கலாம். அந்த பணியாரத்தை நம்ம கல்லில் போட்டோன்னே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா மூடி வச்சுருவோம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இன்னும் ஒரு நாலு உருண்டைக்கு இருக்கும், இன்னும் ஏழு உருண்டை இருக்கும். இதையும் உருட்டி வச்சுக்கலாம். நல்லா இருக்க இருக்க நல்லா அழுத்தம் கொடுக்குது பாருங்கள். அந்த பாவு வந்து நல்லா கெட்டி பாவாக நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுக்குள்ளே கையிலுக்கு ஒரு ஃபோன் வந்துருச்சு, போயிட்டாப்புல. வெந்துருச்சா நான் திருப்பி விட்டேன். சூப்பராக அந்த மாதிரி எப்படி வருது பாருங்கள். டப்பு டப்புன்னு பெரலும். நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு நல்லா வெந்திருக்கு. சூப்பராக இருக்கா? டக்குன்னு ஈஸியாக பணியாரம். இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம் எல்லாத்தையும். சூப்பராக நம்ம ரெடி பண்ண பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து கொண்டு வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு சாப்பிட்டு பார்த்துருவோமா? சூப்பராக டக்குன்னு ஒரு பணியாரம் செஞ்சு எடுத்தாச்சு. அரிசி ஊற வைக்காமல் கரைக்காமல் அரைக்காமல், இதுவும் ஊற வச்சு அரைச்சி கரைச்சது தான். இருந்தாலும் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்ததை எடுத்து டக்குன்னு செஞ்சாச்சு. இப்போ கொண்டு வச்சு இது இப்போ கொண்டு வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வந்துடுறியா?
ஆ கொண்டாங்க.
இந்தா அவ்வளோதாங்க. பணியாரம் எல்லாம் ஊற்றி எடுத்தாச்சு. சாமியும் கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ எடுத்து கொண்டு வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம் வாங்க. நல்லா மேலே அந்த பாவு தெரிஞ்சுட்டு நல்லா வாசமாக சூப்பராக அருமையாக இருக்குங்க. நம்ம இந்த பணியாரத்தை பிச்சு காமிச்சிடவா? சூப்பராக நல்லா பஞ்சு மாதிரி அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும் பஞ்சு மாதிரி இருக்கு, அருமையாக இருக்கும். டக்குன்னு செஞ்சதுனால நிறையாலாம் செய்ய முடியாது. சும்மா ஒரு பத்து பதினஞ்சு தான் செஞ்சுருக்கிறேன். ஏன்னா நாழி ஆகிட்டு அம்மா வந்தாங்க, அம்மாட்ட பேசிக்கிட்டே குந்திருந்தேன். இப்போ தான் வந்து ஏதாவது செஞ்சு கொடுங்க, மத்தியானமும் ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொன்னாப்புல. வீட்டில் இருந்ததை வச்சு ஈஸியாக சிம்பிளாக நீங்களும் ரொம்ப நாளாக ஈஸியாக ஒரு பலகாரம் ஸ்வீட் செஞ்சு காமிங்க ஸ்வீட் செஞ்சு காமிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக ஈஸியாக செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.